ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு தொடர்பான மாணவர்களின் போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து கடந்த ஆண்டு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. அது உச்சமடைந்ததை அடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா அங்கிருந்து ரகசியமாக வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு வங்கதேசத்தில் அமைந்தது. அதன் பிறகும் அங்கு சிறுபான்மையினராக உள்ள இந்துக்கள் தாக்கப்படும் சம்பவம் அதிகரித்தது. அதற்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்த நிலையில் உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட வேண்டாம் என வங்கதேச அரசு எச்சரித்தது. நம் நாட்டுடனான வங்கதேசத்தின் உறவு நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் சூழலில் அந்த நாட்டுக்கு நம் மற்றொரு அண்டை நாடான சீனா ஆதரவு கரம் நீட்டியுள்ளது. ஏற்கனவே சீனாவின் முக்கிய நிறுவனங்கள் வங்கதேசத்தில் கோடிக்கணக்கில் முதலீடு செய்து பொருட்களை தயாரித்து வருகின்றன. இந்நிலையில் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முகமது யூனுஸ் மேலும் பல முதலீடுகளை குவிக்க முடிவு செய்துள்ளார். சீனாவின் விமானம் வாயிலாக நான்கு நாள் சுற்றுப்பயணமாக அந்நாட்டுக்கு சென்ற முகமது யூனுஸ் ஹைனானில் நடந்த போவோ மன்றத்தில் ஆசிய நாட்டின் ஆண்டு மாநாட்டில் பங்கேற்றார். இதையடுத்து அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பீஜிங்கில் உள்ள பீப்பிள்ஸ் கிரேட் ஹாலில் இரு தலைவர்களின் சந்திப்பு நடந்தது. அப்போது வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வளர்ச்சி, விவசாயம், உள்கட்டமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளுக்கான ஆதரவு, ரோஹிங்கியா பிரச்சினையை தீர்ப்பது, இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர நலன் சார்ந்த ஒட்டுமொத்த பிரச்சினைகள் குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்தனர். இந்த தகவலை வங்கதேச தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸின் பத்திரிகை செயலாளர் ஷபிகுல் ஆலம் உறுதி செய்தார். இது குறித்து அவர் கூறியதாவது: முகமது யூனுஸ் ஜின்பிங் சந்திப்பு வெற்றிகரமாக இருந்தது. இந்த சந்திப்பின் போது வங்கதேச இடைக்கால அரசுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக ஜின்பிங் உறுதியளித்தார். வங்கதேச பிரச்சினைகளை சீன அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. சீன முதலீட்டை ஊக்குவிக்கவும் சீன உற்பத்தி நிறுவனங்களை வங்கதேசத்துக்கு மாற்றவும் தனது நாடு உதவும் என அதிபர் ஜின்பிங் திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்த சந்திப்பு சீனா வங்கதேச கூட்டாண்மையின் மற்றொரு மைல்கல் என்றார். இந்த சந்திப்பை தொடர்ந்து சீனாவின் பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை சந்திக்க முகமது யூனுஸ் திட்டமிட்டுள்ளார். வழக்கமாக சிறிய குழுவுடன் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் யூனுஸ் இந்த முறை வெளியுறவு, மின்சாரம், எரிசக்தி, கனிமங்கள், சாலை போக்குவரத்து மற்றும் பாலங்கள் மற்றும் ரயில்வே துறை வல்லுநர்கள் குழுவை அழைத்துச் சென்றுள்ளார். இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையே பொருளாதாரம், தொழில்நுட்பத் துறையில் இணைந்து செயல்படுவது, பழமையான இலக்கியங்களை பதிப்பிப்பது, மொழி மாற்றம் செய்வது, ஊடகத்துறையில் தகவல் பரிமாற்றம், கலாச்சார பரிமாற்றம், சுகாதாரத்துறையில் இணைந்து செயல்படுவது உட்பட ஒன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன.